வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் நீங்கள் சமர்ப்பித்த SIR படிவத்தின் நிலை என்ன என்பதை நீங்கள் எப்படி அறியலாம் என்பதை பார்க்கலாம். நாடு முழுவதும் தமிழகம் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆன்லைன், ஆஃப்லைன் என இரண்டு முறையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. இதில் ஆன்லைனில் விண்ணப்பம் செய்பவர்களுடைய படிவத்தின் நிலையை அவர்கள் உடனடியாக பார்த்துக் கொள்ளலாம். அதாவது படிவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பது உடனடியாக தெரிந்துவிடும். ஆனால் ஆஃப்லைனில் விண்ணப்பம் செய்பவர்களை பொறுத்தவரையில் பிஎல்ஓக்கள், அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக SIR படிவத்தை வழங்குகிறார்கள். அதனை வாக்காளர்கள் நிரப்பிக் கொடுக்கிறார்கள். இப்படி பூர்த்தி செய்யப்பட்டு கொடுக்கும் படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் சரிபார்த்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மொபைல் செயலியில் அப்லோட் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் தேர்தல் ஆணையம் வருகிற டிசம்பர் மாதத்தில் வெளியிட இருக்கும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும். இந்த சூழலில் நீங்கள் சமர்ப்பித்த SIR படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மொபைல் செயலியில் பதிவேற்றம் செய்துள்ளார்களா என்பதை ஆன்லைனில் தெரிந்து கொள்ளலாம். இதற்காக voters dot E C I dot G O V dot I N என்ற இணையதளத்திற்கு செல்லலாம். அதில் Special Intensive Revision twenty twenty six என கொடுக்கப்பட்டிருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். கிளிக் செய்ததும் உங்களுடைய மொபைல் எண் கேட்கப்படும். கேப்சா கோடை கொடுத்து ரிக்வெஸ்ட் ஓடிபியை கிளிக் செய்யவும். லாக் செய்ததும் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் லிங்கை கிளிக் செய்யவும். அதில் வாக்காளரின் மாநிலம் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையின் எண் கேட்கப்படும். மாநிலங்கள் பகுதியில் தமிழ்நாட்டை கிளிக் செய்து உங்களுடைய வாக்காளர் அடையாள எண்ணையும் சமர்ப்பித்தால் உங்களுடைய SIR படிவம் சமர்ப்பிக்கப்பட்டு விட்டது என காட்டும். அப்படி வந்தால் நீங்கள் சமர்ப்பித்த SIR படிவத்தை பிஎல்ஓ அதிகாரிகள் சரிபார்த்து விட்டனர் என அறிந்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் உங்களுடைய பிஎல்ஓ அதிகாரியை அழைத்து விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இல்லையெனில் உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை விவரங்களை காட்டி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க கேட்டால் நீங்கள் உங்களுடைய பிஎல்ஓ அதிகாரியை தொடர்பு கொண்டு விசாரிக்கலாம். பிஎல்ஓ அதிகாரியுடைய தொலைபேசி எண் அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் SIR படிவத்தை சமர்ப்பிக்கவில்லை என்றாலும் பிஎல்ஓ அதிகாரியை தொடர்பு கொண்டு உதவி கோரலாம். ஆன்லைனிலும் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற தந்தி டிவி யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.